அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையில் வரப்போகின்ற சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி நாளுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாளில் எல்லாருமே நம்ம வந்து தவிர்க்கவே கூடாத, தவற விடாத ஒரு நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்று இரவில் வரக்கூடிய மிக முக்கியமான அந்த ஒரு மணி நேரம் தான். ஏன்னா இந்த நேரத்தில் யார் ஒருத்தங்க சிவனை நினச்சி நம்ம வழிபடுறோமோ, சிவாய நம அப்படிங்கிற அந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்து வழிபட்டாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம நினச்சி நம்முடைய வேண்டுதல்கள் அந்த நேரத்தில் வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக சிவனுடைய அருளால் அந்த விஷயம் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படிப்பட்ட சூக்ஷ்மமான நேரமும் சொல்லக்கூடிய சூக்ஷ்மமான ஒருவரி மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை இந்த நேரத்தில் சொல்லி வழிபடுறப்ப அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, நமக்கு வேண்டுதல்கள் உடனுக்குடனே நடக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சிவனுடைய மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று தாங்க மகா சிவராத்திரி விரதம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு விருப்பமான ஒரு இரவாக கருதப்படுது. தேவர்கள், முனிவர்கள், எல்லா தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலம்தான் அந்த சிவராத்திரி. அன்று இரவு முழுவதுமே கண் விழித்து சிவபூஜை பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த நாளில் நிறைய பேர் விரதம் இருப்போம். நம்முடைய சேனலை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், சிவராத்திரி அன்னைக்கு வந்து எப்படி உபவாசம் இருக்கணும், எளிமையான பூஜை முறைகள் பற்றி. பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் கூட நான் லிங்க் உங்களுக்கு தரேன். அப்படி மகா சிவராத்திரி நாளில் நமக்கு வந்து நிறைய பேர் விரதம் இருப்போம். நிறைய பேரால் அப்படி ரெண்டு நாட்கள் வந்து தூ அதாவது சிவராத்திரி அன்னைக்கு புதன்கிழமை காலையில் நம்ம விரதம் இருக்க ஆரம்பித்தா தூங்க அன்னைக்கு ஃபுல்லாக தூங்காமல் அடுத்த நாள் மாலையில் அந்த ஆறு மணிக்கு சிவ பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு ஒரு ஏழு மணிக்கு, அதாவது பொழுது சாஞ்சதுக்கப்புறம் தான் தூங்கணுங்கிறது தான் ஐதீகம். நிறைய பேரால் இந்த சிவராத்திரி விரதம்ங்கிறது இருக்க முடியாது. அப்படி உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சால் எடுக்கலாம். அப்படி எங்களால் முடியலை பட்சத்தில் நம்ம வந்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான சூக்ஷ்மமான நேரத்திலையாச்சும் நம்ம தூங்காமல் கண் விழித்து நம்ம சொல்லுகின்ற சின்னதான ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சாலே போதுங்க. நிச்சயமாக அந்த கண் விழித்த பலனும் சிவனுடைய அருளும் நம்ம நினச்ச காரியத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி நாளில் தான் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக மகா சிவராத்திரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புராணங்கள் சொல்லுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் சரி பார்வதி தேவிக்கும் சிறப்பான பூஜைகள் நமக்கு வந்து எல்லா கோவிலையும் சின்னதான ஒரு கோவிலாக இருந்தால் கூட சிவராத்திரி பூஜை கண்டிப்பாக நடக்கும். அதுவும் குறிப்பாக அந்த நான்கு கால பூஜைகள்ங்கிறது நடக்கும். அப்படி நடக்கிறப்ப ஒவ்வொரு கால பூஜை மூன்று மூன்று மணி நேரம் வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த கோவிலில், ஏன்னா முந்தின நாளே நமக்கு வந்து பிரதோஷ தினமாக இருக்குது செவ்வாய்க்கிழமை. அப்படி செவ்வாய்க்கிழமை உங்களை கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க அப்போ போய் எப்போ அந்த முதல் அந்த காலத்துடைய அந்த பூஜைகளானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டுட்டு இந்த கரெக்டாக மூன்றாவது காலம் நம்ம சரியாக சொல்லப்போனால் பதினொன்றரை மணிக்கு தான் ஆக்சுவலாக ஆரம்பிக்கணும். பத உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ சிவன் கோவில், அந்த கோவிலில் என்ன பழக்கம், பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்களா இல்லை பதினொன்னே முக்காலுக்கு ஆரம்பிக்கிறாங்களா, அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியல, அப்படி வீட்டில் தான் இருக்கோன்னா கரெக்டாக ஒரு பதினொன்னே முக்கால்லேருந்து நீங்கள் ஒரு பன்னிரெண்டே கால் அந்த ஒரு மணி, அதிகபட்சமாக பன்னெண்டரை மணி அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமான நேரமாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்ததை நமக்கு நடத்தி தரக்கூடிய அற்புதமான லிங்கோத்பவ காலம்னு சொல்லப்படுது. இதுதான் மூன்றாவது கால நேரம். ஏன்னா இந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குது. சிவபெருமானுடைய அருவுருவ வடிவமான லிங்கோத்பவ வடிவம் உற்பத்தியான அந்த தினம்தான் மகா சிவராத்திரி. அன்றைய நாளில் பதினொன்றரை மணிலேருந்து கரெக்டாக ஒரு மணி வரைக்கும் உள்ள காலம்தான் லிங்கோத்பவ காலம். அதனால தான் சிவராத்திரி அன்னைக்கு இந்த குறிப்பிட்ட காலத்திலேயாச்சும் நம்ம சிவ தரிசனம் பண்ணணும். வாழ்க்கையில் நமக்கு நினைத்தது வேண்டியது, நம்முடைய கர்மாக்கள் கழியிறது, தீவினைகள் நம்மளை விட்டு போகிறது, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நம்ம இனி அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும், நல்லா உத்வேகமாக இருக்கணுங்கிறவங்க நிச்சயமாக இந்த இடைப்பட்ட அந்த லிங்கோத்பவ காலத்தில் நம்ம சிவராத்திரி அன்னைக்கு வேண்டிக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் சிவபெருமான் ஒளி வடிவில் காட்சி கொடுத்த நாள் தான் சிவராத்திரி. அப்படி சிவன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்த அந்த காலம்தான் லிங்கோத்பவ காலம்னு சொல்லப்படுது. அதாவது சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய கடைசி பதினான்கு நாழிகை, அதாவது பதினொன்றரை மணிலிருந்து ராத்திரி ஒரு மணி வரைக்கும் உள்ள காலம் லிங்கோத்பவ காலம். இதை நமக்கு நினைவுபடுத்தும் விதமாக தான் எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவலிங்கத்துக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லிங்கோத்பவருடைய சிலையானது கண்டிப்பாக இருக்கும். சிவனை வந்து அந்த நேரத்தில் நம்ம வழிபட்டாலே போதும், குறிப்பாக நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் நிச்சயமாக தீருங்க. அதுவும் எல்லாமே நம்முடைய தீவினைகள் எல்லாமே எரிந்து பஸ்மமாகும். வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழறதுக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தவறவிடக்கூடாத ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரியில் வரக்கூடிய மூன்றாவது காலம் லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் டைம், ஒரு அருமையான ஒரு நேரம். இந்த ஒரு நேரத்தில் தான் சிவபெருமான் சிவலிங்கத்திலிருந்து திருவுருவம் கொண்டு வெளிப்பட்டு அரு உருவமாக நமக்கு பக்தர்களுக்கு அன்பர்களுக்கு காட்சி அளித்து கொடுத்த அருள் பாலிக்கின்ற நேரம். அதனால தான் இந்த நேரம் நமக்கு சிவபூஜை பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் பண்ணி கம்பளியால் செய்த ஆடைகளை வந்து சுவாமிக்கு நமக்கு அணிவிச்சிட்டு பூக்கள் வச்சு அலங்கார அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த நெருப்பு சுடரோடு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை வந்து பிரம்மனும் திருமாலும் ஆயிரம் ஆயிரம் நாமங்களை சொல்லி அர்ச்சித்தார்களாம். அதை வந்து நினைவு கூறும் வகையில் தான் அன்றைய நாள், அதாவது நமக்கு லிங்கோத்பவ காலத்தில் நமக்கு ருத்ரத்தை வந்து ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவ சகசரநாமத்தை சொல்லலாம். அப்படி நிறைய சிவனுடைய நிறைய விஷயங்கள், ஒருவரி மந்திரங்கள், இது எல்லாமே நம்ம பாராயணம் பண்ணி அந்த நேரத்தில் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரம் மட்டுமே போதுங்க நமக்கு வாழ்க்கையில். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, நம்ம நிறைய வழிபாடுகள் பதிவில் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நம்ம வாழ்க்கையில் சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நமக்கு அந்த சிவனுடைய சக்தியானது நமக்குள்ளே வந்து அப்படியே ஐக்கியமாயிரும். ஏன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எப்பயுமே அந்த சிவசக்தி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய பவர் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளை வந்து உத்வேகமாக தூண்டிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு சக்தி கொடுப்பதே சக்தி தேவி தான். அந்த சக்தி தேவியே வந்து நமக்கு சிவபெருமானை வந்து மூன்றாவது கால பூஜையை வந்து செஞ்சாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்கும் இவ்வளவு கூடுதலான ஒரு விசேஷம். அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு நேரம் கரெக்டாக ஒரு பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டரை மணி இந்த ஒரு நேரத்துக்குள்ளே உங்களால் அஞ்சு நிமிஷம் முடியுமோ, பத்து நிமிஷம் முடியுமோ, பதினஞ்சு நிமிஷம் முடியுமோ, கோவிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், இல்லை எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய பேர் வந்து வெளியூருக்கு எங்காவது வேலை நிமித்தமாலாம் போயிட்டுருப்போம் பார்த்தீங்களா. அப்படி எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் மட்டும் நம்ம தூங்காமல் வீட்டில் இருக்க நம்முடைய குழந்தைகள் கூட இப்போ நேரம் எக்ஸாம் டைம் தான், அவங்களால முடிஞ்சால் கூட இந்த அற்புதமான ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்ல வச்சு பாருங்களேன். ஏன்னா இந்த ஒரு மந்திரம் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தூக்கி நமக்கு வந்து துவம்சமாக்கக்கூடிய சிவனுடைய அற்புதமான ஒரு வரி மந்திரம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு இருட்டுக்குள்ளே இருக்குன்னா அந்த இருட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை தூக்கி எடுத்து சிவபெருமான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவாராம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தில் சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த அற்புதமான ஒருவரி மந்திரமும் நமக்கு இறைவன் கொடுத்த சூக்ஷ்மமான அந்த லிங்கோத்பவ நேரத்தையும் எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவறவிடக்கூடாது. நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தை வந்து பக் சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள்லாம் நீங்கி முன்னுக்கு வருவதற்கு கடவுளே நமக்கு கொடுத்த ஒரு வழியாக நினச்சி இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கணும். அதனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு நேரத்தில் இப்படி ஒரு சின்னதான ஒரு பூஜை வழிபாடுகள், சின்ன ஒரு மந்திரம் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே சிவனுடைய அருளால் வெற்றி மட்டும் தாங்க கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.